திருவண்ணாமலை அருகே இரவு வேளையில் பொதுமக்களை தாக்கி கஞ்சா போதை நபர்கள் வழிப்பறி செய்யும் காணொலி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் சேத்துப்பட்டை அடுத்த தேவிகாபுரம் பகுதியில் கஞ்சா போதை இளைஞர்களின் அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் நேற்று இரவு தேவிகாபுரம் ஒட்டன்குடிசை பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் கஞ்சா போதையில் இரவு நேர டீக்கடையில் அமர்ந்து கொண்டு சாலையில் செல்லும் பொதுமக்களை அச்சுறுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் தேவிகாபுரத்தைச் சேர்ந்த ஜோதிடர் மோகன் என்பவர் வெளியூர் சென்றுவிட்டு இரவு ஒரு மணி அளவில் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது அவரை கஞ்சா போதை நபர்கள் மடக்கி செல்போனையும் இரு சக்கர வாகனத்தின் சாவியையும் பறித்ததாக தெரிகிறது. ஜோதிடர் மோகன் கெஞ்சியும் செல்போன் மற்றும் சாவியை கொடுக்காமல் அவரை கடுமையாக தாக்கும் காணொலி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. இதனால் தேவிகாபுரம் பகுதி மக்கள் இரவு நேரங்களில் நடமாடுவதற்கு அஞ்சும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே கஞ்சா போதை நபர்கள் மற்றும் விற்பனையில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.